மறுபடியும் விலை ஏத்திட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட போன வருஷம் இந்த வருஷம் 160% விலை ஏத்திருக்காங்க.
3500 ரூபாய்க்கு வித்த எம் சாண்ட் 1500 ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு ஏற்றி 5000 ஆகும்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருப்பூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் கூட்டமைப்பினர் மற்றும் பல்வேறு அமைப்பினர் ஒரு மனு கொடுத்தனர். அந்த மனுவில் தமிழகம் முழுவதும் சுமார் 450 கிரசர்களுக்கு எம் சாண்ட், பி சாண்ட் உற்பத்தி செய்ய முறையாக அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிகிறது. பெரும்பாலான கல்குவாரிகளில் விதிகளுக்கு புறம்பாக சட்டவிரோதமாக கற்களை வெட்டி எடுத்து சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தி வருகிறார்கள். இதனால் முறைகேடாக செயல்படும் கல்குவாரி கிரசர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுபோல் எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி ஆகியவற்றின் விலை உயர்த்தப்பட்டு ஜிஎஸ்டியுடன் சேர்த்து வருகிற 1ஆம் தேதி முதல் அமல்படுத்துவதாக கல்குவாரி கிரசர் உரிமையாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் அறிவித்துள்ளனர். இந்த விலை உயர்வால் தொழில் முடங்கும். எனவே உயர்த்தப்பட்ட விலை உயர்வை திரும்பப் பெற வேண்டும். கல் குவாரிகளில் கிரசர்களில் உற்பத்தி செய்யப்படும் எம் சாண்ட், சாண்ட், ஜல்லி போன்ற கனிமங்களை அரசு அத்தியாவசிய பொருட்கள் பட்டியலில் சேர்த்து உற்பத்தி செலவை கணக்கிட்டு உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இதில் திருப்பூர் சிவில் என்ஜினியர் சங்கம், திருப்பூர் RMC சங்கம், builders association of India Tiruppur centre, Oothukuzhi tipper lorry உரிமையாளர்கள் சங்கத்தினர் கலந்து கொண்டனர்.
தமிழகம் முழுவதும் கடந்த ஆட்சியின் போது 2017ஆம் ஆண்டு மாண்புமிகு அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மணலுக்கு மாற்று எம்சாண்ட் என்று அறிவித்தார். எம்சாண்ட் பிளான்லாம் வந்த பிறகு பாத்தீங்கன்னா முதலில் எம்சாண்டுக்கு விலை நிர்ணயம் செய்து 1200 ரூபாய் பர் யூனிட் 2017இல். அதன் பிறகு 2500ஆக மாற்றினார்கள். கடந்த 6 மாதத்திற்கு முன்பு எதேச்சதியாக 2500 இருந்தது எம்சாண்ட் 3500 வித்தாங்க. இன்று 25/11/2024 அன்று கரூரில் கல்குவாரி கிரசர் உரிமையாளர் சங்கத்தினுடைய ஆலோசனை கூட்டத்தில் வருகின்ற 1/12/2024 முதல் 3500 ரூபாய்க்கு வித்த எம்சாண்ட் 1500 ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு ஏற்றி 5000 ஆகும். 3000 ரூபாய்க்கு ஒரு யூனிட் ஜல்லியை 4000ஆக 1000 ரூபாய் உயர்த்தியும், 5000க்கு விற்ற பி சாண்ட் பிளாஸ்டிக் சாண்ட் வந்து 6000ஆக 1000 உயர்த்தியும், இதுல 5% GST. ஒன்னாம் தேதி இருந்து இந்த மாதிரி விலை அறிவிப்புக்கு தான் நாங்க மணல் எம்சாண்ட் கொடுக்கப்படும் இருக்காங்க. இது நடைமுறைப்படுத்தப்பட்டால் ஒட்டுமொத்தமாக கட்டுமானத்துறை அழிந்து போய்விடும், முடங்கி போய்விடும். இதை நம்பி பல்லாயிரக்கணக்கான கட்டண வல்லுநர்கள், பொறியாளர்கள், பல லட்சக்கணக்கான கட்டுமான தொழிலாளர்கள், 55,000க்கு மேற்பட்ட லாரி உரிமையாளர்கள் இந்த எம்சாண்ட் எனக்கு மணல் கிடையாது. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி, ஏன்னா மணலுக்கு மாற்று எம்சாண்ட், மணல் குவாரியில் ஈடி வந்த பிறகு 2000, அதாவது 12/9 2023 இருந்து அனைத்து குவாரிகளும் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு தருணங்களில் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வரை அரசு மணல் குவாரியை திறந்து இயக்குங்கள் என்று கோரிக்கை வைத்து வருகிறோம். அதற்கான நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். விரைவில் மணல் குவாரி வர உள்ளது என்ற செய்தியும் தெரிவித்துக் கொள்கிறோம். விரைந்து கொண்டு வர வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மணல் இல்லாதனால இந்த எம்சாண்ட் தயாரிப்பாளர்களை சிண்டிகேட் அமைத்துக்கிட்டு அசோசியேஷனை கலந்து பேசணும். துறையினுடைய அமைச்சர் முன்பு பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும். 15 தினங்களுக்கு முன்பே இன்ன காரணத்துக்காக நாங்கள் இந்த விலையை ஏற்றுக்கிறோம் என்பதை செய்தித்தாள்கள் ஊடகத்து மூலம் அறிவிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் பயனாளிகள் கட்டிடம் கட்டும் கட்டுமான துறையினர் அறிந்து கொள்வார்கள். இப்ப தன்னிச்சையா அறிவிச்சதுனால லாரி உரிமையாளர் கொள்ளையடிக்கிறான்னு சொல்றான். கிரசர்காரன் என்ன பண்றான்னு யாருக்கும் தெரியல. இன்னும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஏறத்தாழ 450 பிளான்ட்டுக்கு தான் எம்சாண்ட் அரைப்பதற்கு பொதுப்பணித்துறை அனுமதி வழங்கியுள்ளது. ஆனால் 2000த்திற்கும் மேற்பட்ட கிரசர்கள் அனுமதி பெறாமல் முற்றிலும் தரமற்ற கற்களை அரைத்து விற்பனை செய்வதால் இதை வாங்கி கட்டும் கட்டிடங்கள் எந்த நேரமும் இடிந்து விழுந்து உயிர் சேதம் பொருட்சேதம் ஏற்பட்டு வருகிறது. அதுக்கு மௌலிவாக்கம் கேபி பார்க் சென்னையில் உங்க ஊடகத்தெல்லாம் நல்லாவே காட்டினீங்க எப்படின்னு 3 மாதத்தை கட்டின கட்டிடம் எப்படி இடிந்து விழுந்ததுன்னு. மேலும் 35 மீட்டர் இருந்து 45 மீட்டர் தான் டெப்த் கற்களை வெட்டி எடுக்க வேண்டும். 300 மீட்டர் வரைக்கும் வெட்டி எடுப்பதால் நில அதிர்வு ஏற்படுது, சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது. திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா எத்தனை பேர் இறந்தாங்க மேற்கூரை சாய்ந்து. இதெல்லாம் அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு. அதிகாரிகள் கல்குவாரி கிரசர் உரிமையாக கூட்டு சதி செய்து கொண்டு இந்த தொழிலை நசிவடைய செய்கிறார்கள். மாண்புமிகு முதல்வருடைய பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் லாரி உரிமையாளர்கள், கட்டுமான துறையினர், கட்டுமான தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக உயர்த்தப்பட்ட விலையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். மணல் குவாரி வரும் வரை இந்த எம்சான் பீசான் ஜல்லியை அத்தியாவசிய பொருளாக அத்தியாவசிய பொருள் பட்டியல் அறிவித்து எசென்சியல் கமாடிட்டிஸ் அரசே உற்பத்தி செலவை கணக்கிட்டு கவர்மெண்ட் தான் இதுக்கு விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். அதுவரை இந்த விலை உயர்த்துவதை நிறுத்தி வைக்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் மனு கொடுத்திருக்கோம். முதல்வருக்கும் மனு அனுப்பி இருக்கிறோம். நல்ல செய்தி வரும் என்று எதிர்பார்க்கிறோம். இல்லை என்று சொன்னால் அனைத்து சங்க பிரதிநிதி உட்கார்ந்து பேசி அடுத்த கட்டமாக எத்தகைய போராட்டத்தில் ஈடுபடுவது முடிவு செய்ய உள்ளோம். செல்லராஜாமணி, தலைவர், தமிழ்நாடு மணலாரி உரிமையாளர் சம்மேளனம்.
அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ இந்த கிரஷர் அசோசியேஷன் எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போன வருஷம் இதே இடத்துல நான் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தோம். நவம்பர்ல வந்து இருந்த விலையேற்றம் மறுபடியும் வந்து பிப்ரவரியில் ஏற்றுனாங்க. அப்போ கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருந்தோம். தன்னிச்சையாக விலையேற்றுறாங்க, அறிவிப்பெல்லாம் விலையேற்றுறாங்க. இதுல வந்து கான்ட்ராக்டர்ஸ், நிறைய இன்ஜினியர்ஸ், தொழிலாளர்களாக பாதிக்கப்படுறாங்க. பட் எகைன் இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் விலை ஏற்றிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட போன வருஷம் இந்த வருஷம் 160% விலை ஏற்றிருக்காங்க. இதுல கட்டுமான தொழில் நாங்கள் இருக்கிற சார்ந்த கட்டுமான தொழிலாளர், பொறியாளர்கள், fly ash bricks, hollow bricks, lorry owners association, எல்லாம் ஆர்எம்சி எல்லாமே வந்து பாதிக்கப்படுறாங்க. இப்போ தொழிலாளர் வேலை இழப்பு இருக்குது. வாரத்தில் 3 நாள் தான் கிரசர் நடத்த போறதுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் வந்து முதலமைச்சர், மாண்பு முதலமைச்சருக்கு அனுப்பிச்சிருக்கோம். இன்னைக்கு மாவட்ட கலெக்டருக்கு வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அகில இந்திய லெவல்ல இதுக்கு சொல்லியிருக்கோம். மாநில தலைமை, எங்க பில்டர்ஸ் அசோசியேஷன் மாநில தலைமைக்கும் இதுக்கு வந்து ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க. நாம் வேண்டுகோள் வைக்கிறது என்னன்னா, இந்த விலை உயர்வு 1ஆம் தேதியிலிருந்து, டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து ஏற்றுற விலை உயர்வை நிறுத்தி வைக்கணும். இது வந்து கலெக்டர் சாருக்கு அனுப்பிச்சிருக்கோம். அரசாங்கம் வந்து இதுக்கு தலையிட்டு இது விலை நிர்ணயம் செஞ்சு இமீடியட்டா அதுக்கு உண்டான பாதுகாப்பு நடக்கலைன்னா பொறியாளர், நாங்களாகிய பொறியாளர், கட்டுநர்கள், எங்களை சார்ந்திருக்க தொழிலாளர், லட்சக்கணக்கான தொழிலாளர் வேலைகளுக்கு அபாயம் இருக்கும். இதெல்லாம் வரும். ஸோ உடனடியாக நடவடிக்கை இருக்கணும்னு எங்களை அனைவரும் சார்பிலும் கேட்டுக்கொண்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.